ஆ படிச்சிட்டேன். எந்திரன் ஸ்டைல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தன் பாடுறான், உன்னை வெள்ளாவில் வச்சு தான் வெளுத்தாங்களா இல்ல குக்கர்ல வச்சு அவிச்சாங்களா. இதை பார்த்துட்டு பொம்பளை புள்ள பின்னாடியே போறேன். ஒருத்தன் சொல்றான், ஏய் நீ எச்சில் துப்பிய இடத்தில் நான் குச்சி நட்டு வைக்கவா, எதுக்கு கொடிகாய போடவா? இன்னொருத்தன் சொல்றான், உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன், நாயை வட்டில் வாங்க உனக்கு வக்கு இல்லையா? அவன் கேட்கிறான். ஒரு புள்ள பஸ்ல போய்கிட்டே இருக்கு, பிரேக் அடிச்சாரு, டப்புன்னு போய் அந்த பிள்ளைக்கு முத்தத்தை கொடுத்துட்டான். அந்த புள்ள படார்னு எந்திரிச்சு என்னடா பண்ற அப்படின்னுச்சு. இவன் கேஷுவலா சொல்றான், பிஇ செகண்ட் இயர் படிக்கிறேன், வேணா உன்னை ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்த்து விடவான்னு கேட்கறான். எப்பவுமே எங்களுக்கு மைண்டு படிப்புலயே தான் இருக்குங்கிறான். எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் அனுப்பியே ஊரை பூரா கொண்டுறான். இவங்க அப்படியே இளமையில சந்தோஷமா இருக்காங்களாம். ஒருத்தன் எழுதியிருக்கான், தண்ணியை தூக்குனா அது பானை, பாலை தூக்குனா அது பூனை, தும்பிக்கையை தூக்குனா அது யானை. இந்த எஸ்எம்எஸ் படிக்கிற நீ ஒரு கேனன் அனுப்பியிருக்கான்.